பொம்பளை அன்னைக்கு பார்த்தியா, காங்கேயத்திலிருந்து ஒருத்தன் வந்தார். 2 பிள்ளைய விட்டுட்டு அவன் பொண்டாட்டி இன்னொருத்தன் கூட ஓடி போயிட்டான். அவன் கண்ணீர் விட்டு 2 பிள்ளைகளையும் காப்பாற்றிக்கிட்டு இருக்கான். அதனால குற்றம் 2 பேர் மேலேயுமே இருக்கு. பொம்பளை மேலதான் ஆம்பளை மேலதான் சொல்லக்கூடாது. உன் வீட்டை பொறுத்தவரை 2 பேர் மேலேயும் இருக்கு. 2 பேரும் மண்டையும் திருத்த முடியுமான்னு பார்க்கேன். 6 மாதத்துக்கு டைவர்ஸ் அப்ளை பண்ணணும்னு சொல்லி மனசுக்குள்ள முடிவு எடுத்து வச்சிருக்கான் உன் மகன். புரியுதா? அது நடக்காம காப்பாத்திருந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வா. வர மாட்டேன் வந்துடாளா? உள்ளே இருக்கு. யாரு
புள்ளைய விட்டு பிரிய மாட்டேன், கல்யாணம் போட மாட்டேன்.
பாக்குறேம்மா, கவலைப்படாத. 30 நாள் பொறுமையாக இரு. மூளையை திருத்தி நல்ல வேலையை உருவாக்கி சூழ்நிலையை மாத்தி தரேன். இப்படி வா பக்கத்துல. 30 நாள் பொறுமையா இருக்க சொல்லிருக்கேன். ஏன் ஆத்திரப்படுத? தங்கமா இரு, தரத்தோட வாழ வைக்க போ.
சல்லி வண்டி வந்து நிக்கி, KL 7 வண்டி.
சொல்லுங்க மைக்கில். ரோட்ல எந்த வண்டியும் நிறுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறேன். ஏன் நிறுத்துறீங்க? கார் பார்க்கிங் உருவாக்கி வச்சிருக்கிறேன்.
நம்பர்
நிப்பாட்டிங்க. ஒவ்வொருத்தரா என்கிட்ட ஆவலாய் சொல்றதுக்கா? நான் கூப்பிடாம யாரும் வரக்கூடாது ராசா, அதை புரிஞ்சுக்கணும்.
KL 00
Karaikudi எல்லை என் இடத்தை வித்து தரணும், அப்படி இல்லைன்னா என்னை வெளிநாட்டுக்கு அனுப்பணும்.
07 KL 0
ஏன் இந்த தடத்தை நடக்கு? பேசுறாத்த
2884 KL 7 വണ്ടി അങ്ങ് നിക്കി, കേരള വണ്ടി നിക്കി, தயவு செய்து മാറ്റി വിടുங்க. ടിപ്പർ லாரி നിക്കി, சல்லி வண்டி நிக்கி, கல் வண்டி வந்து நிக்கி. കേരളത്തിന്റെ വണ്ടിയാ നിൽക്കുന്നത്, എറണാകുളം ഡിസ്ട്രിക്റ്റുള്ള വണ്ടിയാ നിൽക്കുന്നത്, ഒന്ന് മാറ്റി വിടണം.
ഇയാൾ മലയാളത്തെ പറയും, നിങ്ങൾക്ക് മനസ്സിലായില്ലേ?
KL 7 കേരളത്തിലുള്ള വണ്ടി, ഒരു വണ്ടി അവിടെ കാറ് കിടക്കുന്നു, ഒന്ന് മാറ്റി വിടണം. ഇപ്പൊ ടിപ്പർ ലോറി വണ്ടി വന്ന് കിടക്കുന്നുണ്ട്, ഇച്ചിരി ബുദ്ധിമുട്ടാ റോഡിൽ കിടക്കുന്ന വണ്ടി, ഒന്ന് മാറ്റി വിടണം.
உன் இடத்துக்கு மாந்திரிகத்தால பல பிரச்சனைகள், உன் வாழ்க்கைக்கு குழப்பங்கள். 3 மாத அளவில் ஒரு முறை உன்னை வெளிநாட்டுக்கு போயிட்டு வர சொல்லுதேன். உன் கடனை தீர்க்கறதுக்கு வழிவகுத்து வெற்றியாக்கி தரேன்.
அவர் பேசினாரு அப்புறம் உள்ள வரும்.
விசாவுக்கு நாளைக்கே அப்ளை பண்ணு. காரணம்
அவர் பேசினார்ல, அது உள்ள வர முடியும்.
கர்மசாமிக்கு ஜெகஜோதி நம்ம சொன்னா யாரு கேட்பா?
ஆ எப்படி?
இந்தாடா, தடத்தம் இல்லாம நடத்தி தரேன். நீ வரமுன்னு இந்த இடத்துக்கு வெற்றியும் தந்து வாழையும் வைக்கிறேன். சந்தோஷமா இரு. எந்த குழப்பத்துக்கும் இடம் கொடுக்காம முயற்சியை செய். அடுத்த மாதம் பேசுவோம். சிவகங்கை, சிவகங்கை கரையினிலே சிவகாமி தவம் இருப்பாள். சிவகங்கை என் மனைவி மனத்தை எனக்கு பக்குவப்படுத்தி கொடுங்க, நாங்க ஒன்னா வாழணும்னு கேட்டு வந்தோம். பாப்பா சிற்சபையில் வழிய விடுங்கய்யா.
எந்த ஊரு? வழிவிடுங்க வரக்கூடிய ஆளுக்கு.
சிவகங்கை பக்தர்கள் கொஞ்சம் வழி விடுங்க.
சிவகங்கை
என்ன சாமி சொன்னா கேட்டு மட்டும்
இந்த பின்னால நிக்கார்ல அவரு,
வழிவிடுங்க.
கால விட்டு வரலாம். அழகான தில்லைவனம் அன்னை அவள் வாழுமிடம். இன்னொரு தடவை காலம் வந்தோடனே மனசு அலப்பா இல்லையான்னு கேட்போம். கண்ணை மூடி உட்கார்ந்துக்கா. தீவினைகள் மாறியாச்சுப்பா. அவன் மனநிலைகளை நான் மாத்தி தரேன். பொறுமையா இருந்து ஒன்னா வாழ்வீங்க. இந்தா வெற்றி உண்டு. அவளை திருமணம் முடிச்சு கொடுக்கணுமா? இந்தா மனத்தை உனக்கு கட்டுப்பட வைக்கிறேன், ஜெயிச்சுவா. கருப்பசாமிக்கு அதே சிவகங்கை எல்லை கடன்கள் சம்பந்தமா மன உபாதை அடைந்து வந்தது யார்? வாப்பா ஜெயின அத்ராடா. ஏ சின்னவன, மன்னவனானாலும் மாடோட்டும் சின்னவனானாலும் மண்ணில் பிறந்து மட்டும் மீண்டும் மண்ணுக்கு இரையாவான். மனசு அலப்பாயுது, சாமிட்ட உன் மனசை கொடுக்கற. கடமைக்கு காலில் வந்துட்டு வந்திருக்க எரி. அந்த மனசு அங்க போனா எனக்கு தெரிஞ்சிடும். புரியுதா? யாரும் என்கிட்ட என்ன செய்ய முடியாது, பொய் பேச முடியாது. உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன்டா. உன் பேர் என்னடா தம்பி? உன் எல்லையை தாண்டி போனோட நான் கருப்புசாமி இருக்கிறேன். உன் ஊர் எல்லையை தாண்டி போனோட கருப்புசாமி இருக்கிறேனே, இருக்கா? 2.25 ஆண்டுகளாக தொழிலாளர் நஷ்டமும் உறவினர்களால் பகையும் வேதனையும் சம்பாதி பண்ணியிருக்கேன். உண்மையா? கால் வந்துவா.
உன் கடனை நான் தீர்த்து உன்னை வெற்றியா வாழ வச்சு தந்தா போதுமா? வேற என்னடா வேணும்? வாடா பக்கத்துல. இந்தா கண்ணை முடிக்கா. குபேரா, இந்த மகனை காப்பாத்துப்பா. இந்த காசை கொண்டு பூஜை அறையில வை. எப்படியோ மாயையாய் பணம் வந்துகிட்டு இருக்கும், உன் கடன் தீரும். நல்லா இருக்கும். கர்மசாமிக்கு கண்டமன் அப்படின்னு காரைக்குடி பக்கத்துல ஒரு ஊர் இருக்கும், கண்டமன்.
கண்டமன் யார் இருக்கீங்களா?
வயிற்றில் ஒண்ணு, காரைக்குடி எல்லையில் கண்டமன் அப்படி இருக்காப்பா ஒரு ஊரு. கன்றமாணிக்கம். எங்கப்பா இருக்கு கன்றமாணிக்கம்? வந்திருக்கீங்களா? வயதில் ஒண்ணு, கருத்தாளு, கட்டையாளு, கையில ஒரு கர்ச்சிப்பு, மீச இருக்காது. எங்கப்பா இருக்கியா? வயதில் ஒண்ணு, வயதில் ரெண்டு, வயதில் மூணு. மகனை பத்தி கேட்க வந்திருக்கான். மடையன் எங்கேயோ கிடக்கான். அடுத்து கருப்பசாமிக்கு கேரளாக்குள்ள போனேன். அண்டிமா கொட்டையை கொதிக்க வச்சு மனம் கம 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 கமன்னு இருக்கு. குண்டரை,
நீங்களா போங்க, எல்லாரும் போய் உட்காருங்க.
கொல்லம் பக்கம் குண்டரை, குண்டரை, கேரளம் குண்டரை. இதோ குன்றா தொழில் குன்றா, கொல்லம் பக்கம் குண்டரை.
குன்றா குன்றா குன்றா.
என்னப்பா ஆள் இல்லையா? எலுமிச்ச கனி கிடக்க கொடுத்த கனி இருக்கு, போயிட்டாங்களா?
அவங்க போயிட்டாங்க.
உங்ககிட்ட சொல்லிட்டு போனாங்களோ?
கொல்லம் கேட்டு போயிட்டாங்க.
அப்படியா?
வந்த உடனே போயிட்டாங்க.
சொந்த ஊர் வந்து பாவூர்சத்திரம் பக்கம், பிழைக்க போன இடம் குண்டரை. சரி, குறிய தள்ளு. அடுத்த பயிற்சி கண்ணூர்.
கண்ணூர் கண்ணூர் கண்ணூர்.
கால் வந்துட்டு வா, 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 கால். அட ஓயாம கண்ணூர். ரொம்ப தந்திரமா என்னைய கையாளணும்னு நீ நினைக்கிறியா? நான் வாக்கு சொல்லணுமா, நீ சொல்றதை நான் கேட்கணுமா? கால் வந்துட்டு வா. திறந்தாச்சு கடையை போ. சில பேர்களுடைய மிரட்டலின் காரணத்தினால் உன் தொழில் தடையானது. உண்மையா? இந்தா கடனை தீர்த்து தாரேன், தொழிலை வளமாக்கி தாரேன், தடையை நீக்கி தாரேன். இந்தா ஜெயிச்சு வா, வெற்றியோட வா.
கல்வியை தெளிவாக்குவோம், வெற்றி உண்டு, ஜெயிச்சுவா. கருப்பசாமிக்கு அப்படியா கேட்டு பார்ப்போம். யார் இருக்கா? மேல செவல், சேரன் மகாதேவியை தாண்டி மேல செவல். இந்த இடத்த ஃப்ரீயாக்குங்கப்பா, இந்த இடத்த ஃப்ரீயாக்குங்க.
மேலச்செவல்,
மேல செவல்
மேலச்செவல் பக்தர் இருக்கீங்களா?
வைத்தியர் 1, வைத்தியர் 2, வைத்தியர் 3.
மேலச்செவல்,
கடையநல்லூர்,
கடையநல்லூர், கடையநல்லூர்,
கடையநல்லூர்
கடையநல்லூர்.
வைத்தியர் கால் வந்து வரலாம். குடிப்பதற்கு ஒரு மனம் இருந்தால் குடிக்கானப்போ சாயங்காலம் குடிப்போம். குடிக்கக்கூடிய டைம் வந்தாச்சே. எந்த ஊருடா தம்பி? கடையநல்லூரா? பரம்பு மலையில ஐயனார் கோயில் இருக்குமே, சாஸ்தா கோயில், அந்த ஊர் உங்க ஊரா? என்ன வேணும்பா? நீங்க தள்ளியில் அவ்வளோ வர சொல்லு. என்னம்மா? சொந்தக்காரங்களால மனக்குழப்பத்தை உருவாக்கப்பட்டவள் உன் மகள், புரியுதா? அவளுடைய உள்மனத்துக்குள்ள வேற சில குழப்பங்கள் இருக்கு. அதனால உங்களை சூட்சமமா தந்திரமா தள்ளி போட்டுக்கிட்டு இருக்கா. 3 மாதம் பொறுமையாரு, அவன் மனசு மாறும். அதுதான் நடக்கும். பக்கத்துல வா, பொறுமையா இருந்து காப்பாற்ற. நீ தலையிடணும்னா நடக்காது. 3 மாதம் பொறுமையாக இரு. 90 நாள் இந்தா ஜெயிச்சு தரேன். கவர்மெண்ட் ஸ்டாப். வாப்பா. சொல்லமாட சாமி யாருக்குடா தெய்வம்? சொல்லமாட சாமி, சொல்லமாட சாமி உங்களுக்கு தெய்வமா? சொல்லமாட சாமி தெய்வம். உங்க வீட்டு பக்கம் சொல்லமாட சாமி இருக்காரா? வா. அறுவாடு உடுத்தி சிவப்பா இருக்காரா அப்படின்னு. எல்லாரும் அரி செல்லத்துரை எல்லாரும் வாங்க. சாமி கும்பிடாண்டமா அங்கேயும் நின்றுக்கிட்டியே எல்லாரும். என்னப்பா வேணும்? என்ன வேணும்? யாருக்கு வேணும்? கண்ண மூடு, கால் வந்து அப்படியா?
குறிச்சின்னு ஒரு இடத்துல இருந்து 47 வயதுக்கு மேல் ஒருவன் வந்து எனக்கு குழந்தை வேணும்னு கேட்டான். அவனுக்கு நான் வரம் கொடுத்தேன். பொம்பளை பிள்ளை பிறந்துச்சு, மாரியம்மா பேர் வச்சான். அதே மாதிரி உனக்கு ஒரு பொம்பளை பிள்ளை வரம் கொடுக்க சொல்லி உத்தரவாயிருக்கு. முப்பிடாதின்னு பேர் வச்சுட்டான். என்ன பிடாதி? முப்பிடாதி. உன் கடன் தீரும், கவலை நீங்கும். நல்லா இருக்கு. கிருஷ்ணகிரி, கிருஷ்ணகிரி. அடுத்த உத்தரவு திசையன் விளை. நீ திசையன் விளையா? ஆ? தாயும் மகனும் திசையன் விளைங்கிறது. திசையன் விளை வந்திருக்கீங்களா? வா.